வணக்கம். ஆரோக்கியமற்றது அப்படின்னு நினைச்சு ஒதுக்கி சில ஆரோக்கியமான உணவுகளை பத்தி பார்க்கலாம். தற்போதைய நோய்களோட தாக்கத்தை பார்த்து மக்கள் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ விரும்புறதோடு மட்டும் இல்லாம அதற்கான முயற்சியிலும் ஈடுபட்டுட்டு வராங்க. அதுக்கு முதல் முயற்சியா அதாவது அவங்க சாப்பிட்ற உணவுகள்ல மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. இந்த மாற்றங்களை இதுவரை சாப்பிட்டுட்டு வந்த சில உணவுகளை தவிர்த்துட்டாங்க. குறிப்பா நெய், சீஸ், பீட்சா, உருளைக்கிழங்கு மற்றும் இது போன்ற சில உணவுகள் ஆரோக்கியமற்றது அப்படின்னு நினைச்சு தவிர்த்துட்டு வந்தாங்க. ஆனா அப்படி நாம தவிர்க்கிற சில உணவுகள்ல உடலுக்கு வேண்டிய சில அத்தியாவசியமான சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. எப்பவுமே எந்த ஒரு உணவையும் முழுமையா தவிர்க்காம அதை அளவா சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அதனால எந்த வித தீமைகளும் விளைய போறது கிடையாது. சரி, இப்ப நாம ஆரோக்கியமற்றது அப்படின்னு நினைச்சு ஒதுக்கி அந்த ஆரோக்கியமான உணவுப் பொருள்களை பத்தி பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு. எடையை குறைக்கணும்னு நினைக்கிற பலர் கண்மூடித்தனமா தவிர்க்கிற ஒரு உணவுப் பொருள் தான் உருளைக்கிழங்கு. ஆனா உருளைக்கிழங்க வேக வச்சோ அல்லது பேக் செஞ்சோ அளவா சாப்பிட்டு வந்தீங்கன்னா அதுல இருந்து உடலுக்கு வேண்டிய vitamin B6, copper, potassium, manganese, நார் சத்து மற்றும் இதர சத்துக்களை பெற முடியும். உருளைக்கிழங்க முழுமையா தவிர்ச்சிடாதீங்க. சீஸ்ல சாச்சுரேட்டட் கொழுப்பு மற்றும் கலோரிகள் அதிகமா இருந்தாலும் கால்சியம் வளமா நிறைஞ்சிருக்கு. கால்சியம் எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. இந்த சத்து ஆஸ்டியோபோரோசிஸ் ஏற்படுறதை தடுக்கும். சீஸ்ல இணைக்கப்பட்ட லினோலிக் அமிலம் மற்றும் அப்படிங்கிற நல்ல கொழுப்பு இருக்கு. இது புற்றுநோய், இதய நோய் மற்றும் நீரிழிவினோட தாக்கத்தை குறைக்கும். இந்த அமிலம் கொழுப்புகளோட தாக்கத்தை குறைச்சி எடையை குறைக்கவும் உதவி செய்யுது. அதுக்கு இதை அளவா அவ்வப்போது உணவுல சேர்த்துக்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. நெய் பலரும் நெய்யில கொழுப்புகள் அதிகமா இருக்கிறதுனால இதை உணவுல சேர்த்தோம்னா உடல் எடை தான் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையில நெய்யை உணவுல சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா செரிமான மண்டலத்தோட ஆரோக்கியம் மேம்படும். நெய்யில ஆன்டி ஆக்சிடென்ட்களும் மைக்ரோ ஊட்டச்சத்துக்களும் விட்டமின் கே இணைக்கப்பட்ட லினோனிக் அமிலமும் இருக்கு. இதுக்கு இதை தினமும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு வந்தாலே போதும்.
சாக்லேட் சாப்பிட்டோம்னா முகப்பரு அல்லது ஒற்றை தலைவலி வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதெல்லாம் வெறும் கட்டுக்கதை. உண்மையில சாக்லேட் பழங்கள் மற்றும் காய்கறிகளை இருக்கிற மாதிரி தான் இதய நோய் மற்றும் புற்றுநோயை எதிர்த்து போராடுற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கு. சாக்லேட்ல கொழுப்புகள் அதிகமா இருக்குது தான், ஆனா அது ஸ்டீரிக் அமிலம். இந்த அமிலம் கொலஸ்ட்ராலோட அளவை அதிகரிக்க செய்யாது. அது மட்டும் இல்லாம சாக்லேட் மூளையில செரோடின் அளவை அதிகரிச்சு மனநிலையை மேம்படுத்தும். சாக்லேட்ல இருக்கிற கொக்கோ மிகவும் ஆரோக்கியமானது. இதனால டார்க் சாக்லேட்டை தினமும் ஒரு துண்டு சாப்பிட்டாலும் சாப்பிட்டு மகிழ்ஞ்சாலும் எந்த ஒரு தீமையும் நடைபெற போவது கிடையாது அப்படிங்கிறத நீங்க உணருங்க. பீட்சா ஆரோக்கியமற்றது கிடையாது. அதுக்காக அதை கடைகளில் வாங்கி சாப்பிட பரிந்துரைக்கவில்லை. மாறா வீட்லேயே மைதாவுக்கு பதிலாக கோதுமையை பயன்படுத்தி செஞ்சு சாப்பிடுங்க. அதிலும் அதுல கொஞ்சோண்டு சீஸ் மற்றும் நிறைய காய்கறிகளை சேர்த்து சாப்பிடுங்க. உங்களுக்கு பீஸா எப்படி செய்யறதுன்னு தெரியாதா அப்படின்னா இந்த பீஸா செய்யும் முறையை வாங்க தெரிஞ்சுக்கலாம். மில்க் ஷேக். நிறைய பேர் மில்க் ஷேக் குடிக்கிறது ஆரோக்கியமற்றது அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மில்க் ஷேக் செய்யும் போது அதுல கொழுப்பு நீக்கப்பட்ட பாலை பயன்படுத்தி செய்யறதுனால உடலுக்கு வேண்டிய கால்சியம், விட்டமின் B12, riboflavin போன்ற சத்துக்கள் கிடைச்சி எலும்புகளோட வலிமை அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாம நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். அதனால மில்க் ஷேக் செய்யும் போது அதுல சர்க்கரைக்கு பதிலாக தேன் சேர்த்து கலந்து குடிக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பு: எந்த ஒரு உணவுப் பொருளையும் கண்மூடித்தனமா தவிர்க்காம அதை முழுமையான நன்மை தீமைகளை தெரிஞ்சுக்கிட்டு எதையும் அளவா சாப்பிட்றது ஆரோக்கியமாக வாழ பழகுங்க. நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.